பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுடைய வழிகாட்டுதலில் என்னை நான் இணைத்து கொண்டேன். பல ஆண்டு காலம் காங்கிரஸ் கட்சியில் பணியாற்றிய நபர் நான். ஆனால் நிறைய நீங்கள் ரீசன்ட் பாஸ்டில் பார்த்துருப்பீங்க, நிறைய பிரச்சனைகள், பெண்களுக்குண்டான தளம் என்பது காங்கிரஸ் கட்சியில் மறுக்கப்பட்டதாகவே இருக்கிறது. நான் என்னை ஒருத்தியை தவிர வேற யாருமே சட்டமன்ற உறுப்பினர் கூட கிடையாது கடந்த 14 ஆண்டு காலமாக. என்னை கூட அவங்க தக்க வச்சுக்க முடியாத அளவுக்கு தான் இன்னைக்கு செயல்பாடுகள் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில் இருக்குது. ஒரு நேஷ்னல் பார்ட்டி, அங்கேருந்து நான் இன்னொரு நேஷ்னல் பார்ட்டிக்கு போயிருக்கேன். ஆனால் அதே நேரம் அங்குள்ள செயல்பாடுகள் நிச்சயமாக வந்து பெரிய சங்கடத்தை, குறிப்பாக பெண்கள் அரசியல் தளத்தில் பணியாற்றும் பெண்களுக்கு சிரமத்தை உண்டு பண்ணுறாங்க. அதில் வேற என்ன வழி? லாஸ்ட்டாக வந்து the recourse is not but to exit மாதிரி ஆயிடுது. ஆனால் அதே நேரம் பார்த்தீங்கன்னா என்னுடைய உழைப்பு கிட்டத்தட்ட என்னுடைய மாணவர் காங்கிரஸ் பருவத்திலிருந்து நான் வந்து காங்கிரஸ் கட்சியில் பணியாற்றிருக்கேன். 34 ஆண்டுகள், 37 ஆண்டுகள் காங்கிரஸ் கட்சியை தொடர்ந்து பணியாற்றின ஒரு நபர், எந்த கட்சிக்கும் போகாத ஒருவர். ஆனால் இப்போ இந்த முடிவுக்கு வரேன்னா நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும், எந்த ஆதாயமும் எதிர்பார்க்காம வேலை பார்த்தவன் நான். ஆனால் எவ்வளோ ஒரு சொல்லுன்னா, ஒரு தலைமை பதவிகள்னு வந்தால் பெண்களுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிற எண்ணம் தான் அது தவறானது. ஏன் பெண்களால் எதுவும் செய்ய முடியாதா? பெண்களால் நிச்சயமா ஏன் ஒரு சட்டமன்ற உறுப்பினரோட நிற்கணுமா? அதுக்கு மேலே பெண்களால் தலைமை பதவிகளுக்கு வந்து மக்களுக்காக பணியாற்ற முடியாதா? நிச்சயமா முடியும். அதில் அவநம்பிக்கை கொண்டவர்கள் தான் காங்கிரஸ் கட்சி. அந்த ஒரு நிலைப்பாடு வந்து கிட்டத்தட்ட கடந்த 7 ஆண்டு காலமாகவே அந்த ஒரு அங்கீகாரம் என்பது மறுக்கப்பட்டதாகவே இருக்குது. இப்போ என்னை போன்ற பல ஆண்டு காலம் உழைத்தவர்களுக்கே இந்த அங்கீகாரம் மறுக்கப்படுதுன்னா இளம் பெண்கள் எப்படி அந்த கட்சிக்கு போவாங்க? ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நீங்கள் பாருங்க, பார்லிமெண்ட்ல எவ்வளோ எம்பிஸ் இருக்காங்க பெண்கள், நாடு முழுக்க எவ்வளோ பெண் எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அவங்க நல்லபடியாக கட்சிக்காக பணியாற்றணும், மக்களுக்காக பணியாற்றும் இடத்தில் இன்னைக்கு சிறப்பாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க, தலைமை பண்புகளோடு செயல்பட்டு இருக்காங்க. பெண்களுக்கும் தலைமை பண்புகள் இருக்கிறது என்பதை உணர்ந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
அதோடைய வெளிப்பாடு தான் என்னுடைய நிலைப்பாடுக்கு காரணம். அதனால்தான் நான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் என்னை நான் இணைத்து கொண்டேன். பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் பெண்களுக்குண்டான இடஒதுக்கீட்டை சட்டமாக்கி இருக்கிறார், விரைவில் அமல்படுத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறார். இஸ்லாமிய பெண்களை பாருங்க, முத்தலாக்கை இன்னைக்கு ஒழிச்சு கட்டியிருக்காரு. அது மட்டுமல்ல, இஸ்லாமிய பெண்களுக்கு சொத்தில் சம உரிமையை வாங்கி தந்திருக்கார். இன்னைக்கு இஸ்லாமிய பெண்களை வேற யாருக்கு ஓட்டு போட சொன்னாலும் போட மாட்டாங்க. அவங்க உறுதியாக பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க, தாமரையில் தான் ஓட்டு போடுவாங்க. அவங்க மனசை நீங்க மாற்றவே முடியாது. காலம் காலமா இன்னைக்கு இஸ்லாமிய பெண்கள் சொத்துல எப்படி அவங்களுக்கு உரிமை வழங்கப்படுது, சிறிய ஒரு பங்கு கொடுத்து அவங்கள அமுச்சு விட்டுருவாங்க. அந்த நிலைமை தான் இஸ்லாமிய குடும்பங்கள்ல இருந்தது. ஆனா இன்னைக்கு அவங்க 50% ஆஃப் the property அவங்களுக்கு தான், ஆண்களுக்கு இணையா அவங்க நடத்த பண்ணணுன்ட்டு சட்டமே கொண்டு வந்துட்டாங்க. அப்படியெல்லாம் பெண்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்த பாரதிய ஜனதா கட்சியும் பாரத பிரதமரும் தான் பெண்கள் மனதில் இருக்கிறார்கள். அப்ப பெண் உறுப்பினர்களா இருக்கக்கூடிய எங்கள் மனதிலும் இருக்கிறது தானே நியாயம். அப்ப மனசாட்சி தொட்டு எங்க இருக்கணுங்கிற முடிவுக்கு நீங்க வேணாம் வேணான்னு துரத்துற காங்கிரஸ் கட்சியில, பொம்பளைங்களே வேண்டாம்னு துரத்துற காங்கிரஸ் கட்சியில எங்க செயல் பண்றது? இந்த தடவையாவது காங்கிரஸ் கட்சி 33% பெண்களுக்காவது சீட்டு கொடுப்பாங்களா? நான் கேட்குறேன்.
கட்சி தலைவர்
இல்லை, ஆகையால என்னை பொறுத்தவரை பெண்களுடைய டெவலப்மெண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். தமிழ்நாடை எடுத்துக்குங்க. இன்னைக்கு தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்களில் மத்திய அரசோட ரேஷன் திட்டங்கள் கொண்டு சேர்க்கப்படலை. மத்திய அரசோட ரேஷன் திட்டங்கள் இன்னைக்கு ஒரு நபருக்கு 1 கிலோ 5 கிலோ அரிசி, விலையில்லா அரிசி, அதே மாதிரி 1 கிலோ பருப்பு ஒரு நபருக்கு, 1 கிலோ எண்ணெய் ஒரு நபருக்கு விலையில்லாமல் மத்திய அரசு திட்டமாக வழங்கப்படுகிறது. இதை அந்தமான் நிக்கோபார், லட்சதீப்பெல்லாம் நிறைவேற்றிட்டாங்க. ஆனால் தமிழ்நாடும் மேற்கு வங்காளமும் நிறைவேற்றலை. ஏன்? இந்த பொருள்கள்லாம் மக்களுக்கு போய் சேரக்கூடாதா? நிச்சயமாக போய் சேரணும். ஸோ இதை மாதிரி மக்களை சேர வேண்டிய விஷயங்களை அரசியல் கருதி தடுக்காதீர்கள், அமல்படுத்துங்க. அதுக்கு மேலே அரசியலில் மக்களை உங்களை விரும்பத்தக்கவர்களாக காண்பித்து ஜெயிக்க முடிஞ்சால் ஜெயிங்க. அதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
இல்ல, குறிப்பா தலைவர் பதவி கிடைக்கல அப்படின்ற ஒரு காரணத்துக்காக உங்களை நம்பி வாக்களித்த மக்களை விட்டு நீங்க ராஜினாமா பண்ண
நீங்கள் நம்பி நம்பி வாக்களித்தாங்க, நம்பி வாக்களித்த மக்களுக்கு இந்த திட்டங்கள்லாம் போய் சேர மாட்டேங்குதே, எப்படி கொண்டு சேர்க்கறது? அப்போ கொண்டு சேர்க்கணும்னா நான் அது நிறைவேற்றின கட்சியோட இருந்து, பாரதிய ஜனதா கட்சியோட இருந்து பயணிச்சாதான் அதை கொண்டு சேர்க்க முடியும்.
தொகுதியை உறுதிப்படுத்திய தான் வந்து நீங்க இந்த பக்கம் பாஜக.
இல்லை இல்லை, அது வந்து கட்சி மேலிடம் என்ன முடிவு செய்கிறதோ அதற்கு என்னுடைய நிலைப்பாடு அவ்வாறாகத்தான் இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம எந்த இதுவும் இது சொல்லலை. அந்த வகையில் நான் விருப்பப்பட்டு நான் பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு தேசிய கட்சி என்ற முறையில் என்னை நான் இணைத்து கொண்டேன். பாரத பிரதமர் அவர்களின் சீரிய முயற்சி, நாட்டை வளர்த்தும் சீரிய முயற்சி, அவர் மக்கள் மீது கொண்ட அன்பு, பாசம், வயோதிகர்களுக்காக நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. வயசானவங்களுக்கு அந்த திட்டங்கள், பெண்கள், இதை குழந்தைகள் என்று நிறைய ஹெல்த் கேர்லேயும் நிறைய பண்ணியிருக்காங்க, மருத்துவத்திலையும். இதெல்லாம் ஆழமாக படித்து தெரிஞ்சுக்கிட்டு இது எல்லா விஷயங்களும் இன்னைக்கு நாட்டுக்கு காலம் போக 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 நல்லதை கொடுக்கும். தமிழ்நாட்டில் செயல்படுத்தாதனால உங்களுக்கெல்லாம் தெரியல அதை பற்றி. தயவு செஞ்சு தமிழ்நாட்டில் தேசிய திட்டங்களை செயல்படுத்துங்க. செயல்படுத்தினா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கெல்லாம் தெரியும் அந்த திட்டங்கள் நல்லதா கெட்டதா. அப்போ தான் விவாதத்துக்கு வரும். அப்போ தான் வந்து அந்த திட்டங்களை பற்றி மக்களுக்கு போய் சேருதான் நம்ம பார்க்க முடியும். ஆகையால் நிச்சயமாக வந்து தமிழ்நாட்டில் தேசிய திட்டங்களை கொண்டு வரக்கூடாதுன்னு நினைக்கிறதே ஒரு தவறான ஒன்று.
அக்கா, இப்ப வந்து.